தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றுமுள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்து ஒன்றாம் வசனம். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு துர்க்குணத்தை விட்டுவிடுங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் வித்தியாச வித்தியாசமான தாலந்துகளை கொடுத்திருக்கிறார் என்கிறார். நம்முடைய சரீரத்தின் அவயங்கள் வேறு வேறாக இருந்தாலும் அவைகளெல்லாம் ஒன்றிணைந்து எப்படி செயல்படுகிறதோ அப்படியே நாமும் ஒரு மனமாக ஒன்றாக கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்கிறார். அது மட்டுமல்லாது கிறிஸ்துவுக்குள் புதிதாக பிறக்க வேண்டுமானால் பழையவைகளை களைந்து போட்டு புதிய மனிதனை தரித்துக் கொள்ள வேண்டும். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்கிறார். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் அந்தரங்கம் மற்றும் வெளியரங்கத்தில் மாற்றமடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதே கசப்பு, கோபம், தூஷணம், துர்க்குணம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அடைந்தவர்களாக கிறிஸ்துவின் சுபாவத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர்தாமே தம்முடைய வல்லமையினால் நம்முடைய சுபாவங்களை மாற்றும்படிக்கு அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி கரம் பிடித்து வழி நடத்தும். உமக்கு சாட்சியாக வாழ கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.